ராஜேந்திர சோழனை பெற்றெடுத்த ராஜராஜ சோழனே வாழ்க வாழ்க. வணக்கம் தலைவரே.
வணக்கம் தலைவரே. என்ன சீட்டு கொடுக்குறீங்களா இல்லையா? ஆமா, பெரியவர் வந்தாரு, அந்த அம்மாவை கூட்டின்னு போனாரு, கழகம் உருவாச்சுன்னு சொன்ன நான் தான் சொன்னேன், அதுதான் வருத்தம் தெரிவிச்சிட்டேனே. அப்புறம் என்ன, நான்லாம் உங்க உங்க அப்பா காலத்துல இருந்து அரசியல் பண்றேன் தம்பி. சின்ன ஊருக்கும் ஆஹ், அரசியல் பண்றேன். சின்ன ஒரு ராஜேந்திர சோழன்னு சொல்லிக்கிறேன். சின்ன தம்பி கூட அமைச்சரவையில் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் பார்த்து சீட்டு போட்டு கொடுங்கோ. ஆ என் பையன் இருக்கிறான் அப்புறம் ம மருமக எல்லாம் இருக்கிறாங்க, பார்த்து சொல்லுங்க. ஆ, என்ன இல்லாம அரசியல் பண்ண முடியாது. ஆ, பார்த்து செய்யுங்க.
ம்.
தலைவர்லாம் இருக்கும்போது என்னை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாரு. ஆ, புள்ள நீங்க ஒண்ணுமே செய்யற தலைவர் த- த- தலைவர் இருக்கிற மாதிரிலாம் நீங்க இல்ல. என்கிட்டலாம் எதுவுமே கேட்கறதே இல்லை எல்லாத்தையும் சொல்லி நீங்களே பண்ணிடுறீங்க. மேடையில பேசி விட்டேன், தடுத்து விட்டீங்க. ஆ ஆ, அடுத்த மேடை கிடைக்காம போக போதே. ஆ? வே பார்த்து பண்ணி விடுங்க ஆமா ஐஸ் ஆயிடுச்சு எனக்கு ஆ.
வணக்கம் தலைவரே.
ஆ பண்ணி
தலைவரே, நான் தான் நாற்பத்தி மூணாவது வார்டு வட்ட செயலாளர்.
ஆ?
வட்ட செயலாளர் தலைவரே.
வட்ட செயலாளராவது
தலைவரே தலைவரே தலைவரே, இப்படிதான் நீங்க போன தடவை பேசி பெரிய சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
வைரல் ஆயிடுச்சுல?
ஆமா தலைவரே.
ஆ, என்ன ஆகணும்?
தலைவரே, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே கட்சியில இருக்கேன்.
ஆ.
கட்சிக்காக நிறைய வேலை பார்த்துருக்கேன்.
ஆ.
ஒரு சீட்டு வேணும் தலைவரே.
உன்னை பார்த்ததே இல்லையேப்பா.
தலைவரே, உங்க பின்னாடியே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
ஒருவேளை முன்னாடி வந்திருந்தா பார்த்துருப்பீங்களா என்னவோ.
ஆ. அப்படியா? இனிமே தம்பி பின்னாடி சுத்து.
ஆமா தலைவரே.
ஆ? எனக்கு அப்புறம் தம்பி தான் எல்லாம், புரியுதா?
சரிங்க தலைவர் சரி தலைவரே, நான் வந்த நேரா விஷயத்துக்கே வரேன்.
சொல்லு.
சீட்டு வேணும்.
காலேஜ் சீட்டா? டொனேஷன் வச்சுக்கிறியா? என்ன கோர்ஸ்?
இல்ல தலைவரே.
ஆ, இது என்ன எம்பிபிஎஸ்ஸா?
ஆ,
அதெல்லாம் நம்ம கொடுக்கறது இல்லை போ. அதான் நீட் எக்ஸாம் வந்துருச்சு.
அதுவும் இல்ல தலைவரே.
அப்புறம் ஸ்கூல் சீட்டா? சிபிஎஸ்சில தம்பி தான் பார்க்கறான் தம்பி போய் பாரு.
தலைவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எம்எல்ஏ சீட்டு வேணும்.
ஆ? என்ன கேட்டா?
ஆமா தலைவரே. எம்எல்ஏ சீட்டு.
எம்எல்ஏ சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. என்ன தெரியுமா? என் வரலாறு தெரியல உனக்கு? தலைவர் காலத்துல இருந்துக்கிறேன் தலைவர் கூடவே அரசியல் பண்ணியிருக்கிறேன் நான் எனக்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீட்டு கிடைக்குமான்னு தெரியல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் சொல்லி வச்சுக்கிறேன்.
தெரியும் தலைவரே. ம். ம். ம்.
சின்ன ஒரு அமைச்சரவை அமைச்சாலும் அவரோட பையன் அமைச்சரவையிலையும் நான் அமைச்சரா இருப்பேன்னு சொல்லிக்கிறேன் தம்பி. எனக்கே இன்னும் சீட்டு கிடைக்கல, கன்ஃபார்ம் ஆகல.
ஆ, இன்னைக்கு வந்துட்டு நீ சீட்டு கேக்குறியா? எவ்வளவு வச்சுக்கிற? செலவு பண்ணுவியா?
தலைவரே எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த அளவும் இருக்கு.
ஆ.
உங்களுக்கு தேவைப்படுற அளவும் இருக்கு தலைவரே.
ஆ ஏதுடா அப்பா உனக்கு இவ்வளவு பணம்?
நம்ம கட்சியில வட்ட செயலாளரா இருந்துகிட்டு இது கூட இல்லைன்னா எப்படி தலைவரே?
ஆ அமைச்சரா வந்துட்டு என்கிட்டயே இல்லடா தம்பி. ஆ.
தலைவரே இந்த அறுபதாயிரம் கோடி கேள்விப்பட்டேன் தலைவரே.
ஏய் யாருடா அவனை உள்ள விட்டுதே? தூக்கிட்டு போடா. அறுபது முப்பதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன ஆ, போ போ. உனக்கு சரி ராஜரா அந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை தாண்டி உனக்கு யாரா தெரியுமா?
ம், ம். அது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் தலைவரே இங்கே வர போறேன்? நேரா ஆலயத்துக்கு போயிருக்க மாட்டேன்.
ஆ ஆலயத்துக்கு போனா மட்டும் உனக்கு சீட் எடுத்து தூக்கி தள்ளிடுவாங்களே. எனக்கு பின்னாடி தான்டா நீ. என் பையன் இருக்கான் பையன் பின்னாடி வா. பையனுக்கு பின்னாடி பேரன் வந்தானா பேரன் பின்னாடி வா. ஆ உடனே எல்லாம் சீட்டு கேட்கக்கூடாது. புரியுதா? பணம் வச்சிருந்தா அவன் சீட்டு கொடுத்துடணுமா? ஆ நாளைக்கு உன் வீட்டில் ரைடு விட சொல்றேன் இரு. போ நிக்காதீங்களாம் வரக்கூடாது. சீட்டு கீட்டுலாம் கேட்டு வரக்கூடாது என்ன?
தலைவரே.
காலேஜ் சீட்டு கேட்டாலும் டொனேஷன் எடுத்துட்டு வாப்பா. ஆ போ. வந்துட்டான். எனக்கே சீட்டு கிடைக்குமான்னு தெரியல. ஆ என்ன தலைவரே பேசி முடிச்சிட்டிங்களா? யோசிச்சு வச்சுக்கோங்க. அப்பா காலத்துல இருந்துக்கிறேன். ஆ என்ன மீறி நீங்க ஒன்றும் அரசியல் பண்ண முடியாது. ஆமா வச்சு விடுறேன். அப்பா சாமி உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?